Hello guys, welcome back to Own Voice Gaming channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக வந்திருக்க கோல்ட் ராயல் பண்டலையும் அந்த பண்டலில் இருக்க எமோட்டி எடுக்கலாம்னு சொல்லி தான் உள்ளே வந்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஐடியோட ஓனர் வந்து அந்த பண்டலை எடுத்து வச்சிட்டாரு. அதனால அது உள்ளே இருக்க எமோட்டை மட்டும் எப்படினாச்சும் எடுத்துடணும் அப்படின்றதுக்காண்டியே உள்ளே வந்தாச்சு. இந்த எமோட்டை பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே உண்மையிலே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதனாலேயே இந்த எமோட்டை எடுக்கிறதுக்கே உள்ளே வந்தாச்சுன்னே சொல்லலாம். நம்மள்ட்ட வந்து ஒரு டோக்கன் வந்து ஒரு நானூற்றி ரெண்டு டோக்கன் இருக்குது. காயின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் காயின் இருக்குது. இதை வச்சு இந்த இதை எடுக்க முடியுமா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அதில் எத்தனை பேர் டாப்பப்பே பண்ணாதவங்களுக்கு இந்த பண்டலு இந்த இதோட எமௌண்ட்டை பற்றி அவங்களுக்கு தாங்க அந்த அருமை தெரியும். நம்ம மாதிரி ஆளுக்கெல்லாம் அந்த அருமை தெரியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கட கடன்னு ஒரு இதை பட்டு அப்படியே ஒரு ஸ்பின்னை போட்டுருவோம். ஸ்பின்னை போட்டோன்னே சரி ஃபஸ்ட்டு இதுலேயே கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டோம். ஆனால் நீ நக்கிட்டு தாண்டா போகணும் அப்படின்ற மாதிரியே கொடுத்துட்டானுங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம இன்ஸ்டா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்ரி வீக் சண்டே வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீ கிவ்அவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். லைவில் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட சேனலில் இனிமேல் சனிக்கிழமை வேணால் லைவ் வரப்போகுது. லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஜாயின் பண்ணி கடைசியாக கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ வீக்லி போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம கில்டுக்கு யாருனாச்சும் வரதா இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கில்டுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு யூஐடி சென்ட் பண்ணுறேன். நீங்கள் கில்டுக்கு ரெக்யூஸ்ட் கொடுத்தா உடனே அப்செட் பண்ணிக்கிறேன். கில்டோட ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கில்டுக்கு பேர் மட்டும் மாற்றினா போதும். நீங்கள் வந்து கில்டு க்ளோரிலாம் ஏற்ற வேணாம். கில்டு க்ளோரி வந்து நான் பார்த்துக்கலாம். அது போக போக பார்த்து சொல்கிறேன். இந்த பண்டல் எனக்கு வேணாம், அந்த எமௌண்ட்டு தான் வேணும். அதனால் அந்த எமௌண்ட்டை கொடுங்கள். Done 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 done. என்னங்க வெள்ளை கலரில் நினச்சி கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டாங்களே. இது நல்லாவே இருக்க மாட்டாங்க. எமௌண்ட்டு கிடைக்குமா? திரும்பி ஒரு பத்து ஸ்பின்னு இருக்க. நானூறு டோக்கன் வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, அந்த எமௌண்ட்டை கிளைம் பண்ணுறோம். கச்சு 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 அலங்கிரும். மீண்டும் ஒரு பத்து ஸ்பின்னை. என்னங்க அது பண்டல் ரெண்டாவதோட கொடுத்துட்டாங்க. அட பாவிகளா, எமௌண்ட்டு தரமாட்டாங்களோ. ஐயோ, நூறு டோக்கன் வேஸ்ட்டாக போச்சு. மீண்டும் ஒரு பத்து ஸ்பின்னை அலங்கிரும். மீண்டும் உங்களுக்காக. மீண்டும் இதோ உங்களுக்காக. ஓ my God, மீண்டும் உங்களுக்காக. மீண்டும் இதோ உங்களுக்காக. இன்னும் தரமாட்டாங்க போல இருக்கு.
ஓண்டி மீண்டும் இதோ உங்களுக்காக பத்து ஸ்பின். அவ்வளோதாங்க. இந்த எமௌண்ட்டை கொடுத்து வச்சிருக்க எமௌண்ட்டை கொடுத்து ஏமாற்றி விட்டாங்க கடவுளே. ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு டோக்கன் இருக்குது. ஓடுங்க, இன்னும் ஒரு மூணு ஸ்பின்னு தான் இருக்குது. கச்ச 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 கச்சா. ஓ my God, ஒன்றுமே தரல. ஏங்க அந்த பண்டலே எத்தனை தடவை கொடுத்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது போல இருக்கு. கச்ச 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 கச்ச. Oh my god. Guys, already நானூறு டோக்கன் வச்சுருந்தோம். நானூறு டோக்கன் இரநூறு டோக்கன் காலி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த எமௌண்ட் வந்து நமக்கு தரவே இல்லை. நம்ம இந்த எமௌண்ட்டை அப்படி கஷ்டப்பட்டு எடுத்தே ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா, அந்த எமௌண்ட் எப்பயுமே பர்மனெண்ட்டாக தான் ஸ்டோ ஸ்டோரில் இருக்க போகுது. அதனால் அடுத்தோட பண்டில் வரும்போது ஸ்பெண்ட் பண்ணும்போது இந்த எமௌண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி ஃப்ரீ ஸ்பின் இதெல்லாம் கிடைக்கும். அதை வச்சு எப்படினாச்சும் எடுக்க ட்ரை பண்ணலாம். கைஸ், நெக்ஸ்ட்டு ஸ்பின் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ஆலில் போட்டுருங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும்.